அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. இந்த ஒரு மாத காலம் அல்லாஹ் சொன்னபடி செயல்பட்டு அந்த அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறுவதற்காக, அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறுவதற்காக, அல்லாஹ்விடத்தில் அபரிவிதமான கூலியை பெறுவதற்காக அதிகாலையில் எழுந்திருத்து தூய்மையாக குளித்து புத்தம் புதிய ஆடைகளை அணிந்து நறுமணங்கள் பூசி நம்முடைய இல்லங்களிலிருந்து, மஹல்லாக்களிலிருந்து, மஸ்ஜிதுகளிலிருந்து புறப்பட்டு இந்த பெரும் ஈதுகாகிலே ஒன்று திரண்டு இருக்கிறோம். ஒரு கட்டம் வரும், நாம் ஒவ்வொருவரும் மாஷர் மைதானத்திற்கு செல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். இது ஒரு ஊரே ஒன்று கூடியிருக்கிறது, உலகமே ஒன்று கூடியிருக்கின்ற மாஷர் மைதானம். எல்லா நாட்டு மக்களும் படைக்கப்பட்ட நாளிலிருந்து, ஆனால் என்றாலும் என்ன வேலை வந்தாலும் கடமையான இபாதத்துகள் வந்துவிட்டால் இபாதத் செய்தல் தான் அல்லாஹ் மீது உண்டான பிரியத்திற்கு அடையாளம். ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு மே மாசத்தில் அப்போது அப்போது நடந்து கொண்டிருக்கின்றன, நடந்து செய்து விடுகிறோம். இப்பொழுது ஒன்று கூடி அல்லாஹ் இடத்திலே மன்னிப்பு கேட்போம். சைத்தானுடைய வலையிலிருந்து விடுப உன்னுடைய தௌஃபீக்கின் காரணமாக உன்னுடைய இல்லத்திற்கு வந்து விட்டோம் அல்லாஹ், திரும்பவும் எங்களை சைத்தானிடத்தில் ஒப்படைத்து விடாதே அல்லாஹ். நான் என்ன பாவங்கள் செய்து கொண்டிருக்கிறேன், அந்த பாவங்கள் செய்யாமல் அந்த அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன் என்று நீர் செய்து கொள்ளுங்கள். தக்பீர் தஹரீமாவுக்கு பின்னாலே சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ கைருக என்ற சனாவை ஓதி விடுங்கள். இமாம் அவர்கள் சனா ஓதிய